வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எட்டயபுரத்தில் உள்ள மகாகவி பாரதியார் பிறந்த வீடு மற்றும் அவர் நினைவாக கட்டின மணிமண்டபம் ரெண்டையும் பார்க்க போகிறோம். இப்போ நாம் வந்து எட்டயபுரம் மெயின் ரோட்டில் நின்றுட்டுருக்கோம். இங்கேருந்து நம்ம பாரதியார் வீட்டுக்கு போகலாம்.
பாரதியார் வீடு எங்க?
இதுதான் பாரதியார் பிறந்த வீடு. இந்த வீடோடைய பெயரே வந்து பாரதி பிறந்த வீடு அப்படின்னு தான் வச்சுருக்காங்க. இந்த வீடு கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 288 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் தான் வந்து டிசம்பர் 11 1882ஆம் ஆண்டு பாரதியார் வந்து பிறந்திருக்காரு. இது வந்து அவங்க அம்மாவுடைய வீடு. அவங்க அம்மாவோட பேர் வந்து லட்சுமி அம்மாள். அவங்க அப்பா பேர் வந்து சின்னசாமி ஐயர். இந்த வீடோடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 9:30 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும், மத்தியானம் வந்து 2:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இதனுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ். வாங்க வீட்டுக்குள்ளே போய் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ உள்ளே வந்தோடனே இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ஃபோட்டோ இருக்குல்ல, இவங்க தான் வந்து பாரதியாருடைய மனைவி. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் 1897ஆம் ஆண்டு திருமணமாச்சு. இந்த பக்கத்தில் இருக்கிறது தான் பாரதியாருடைய கையெழுத்து. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாரதியாருடைய மொத்த வரலாறும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கொஞ்சம் ஷார்ட்டாக எல்லாத்துக்கும் நல்லா புரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவர் எல்லாத்துக்கும் கைப்பட எழுதின லெட்டர் எல்லாமே இருக்குது. அவர் கைப்பட எழுதின லெட்டர், பிற இவருக்கு யார் யாரெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் எழுதியிருப்பாங்கல்ல லெட்டரு, இந்த மாதிரி கவிதை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் எடுத்த புகைப்படங்கள். இது எல்லாமே இவர் அந்த காலத்தில் சந்தித்த எல்லா பெரிய பெரிய தலைவர்களுடைய படங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த ஈட்டி, இந்த வாள், இது எல்லாம் இவர் அந்த காலத்தில் யூஸ் பண்ணது. இந்த கைத்தடி, இந்த கத்தி, இது எல்லாமே இவர் அந்த காலத்தில் இந்த ஊரில் இருக்கும்போது யூஸ் பண்ணதை இவங்க வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாரதியாருடைய அந்த குடும்ப வழி வம்சத்தோட அந்த ஃபேமிலி ட்ரீ அந்த ஃபோட்டோலாம் இருக்குது. அதுக்கப்புறம் இது அந்த காலத்தில் இவங்களுடைய பெற்றோர்கள், அதுக்கப்புறம் இவங்களுடைய குடும்பத்தாருடைய ஃபோட்டோ, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அவருடைய ஃபேமிலி ஃபோட்டோ. அதுக்கப்புறம் அவர் எழுதின பாட்டு, அதுக்கப்புறம் அவர் யார் யாரெல்லாம் சந்தித்தார் அந்த டைமு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து கம்ப்ளீட்டாக இவங்க வந்து எல்லாருடைய ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து இவர் அந்த டைமில் மீட் பண்ண எல்லா பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய ஆளுங்க, அவங்களுடைய ஃபோட்டோக்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய குறிப்புகள் எல்லாம் அந்த ஃபோட்டோவுக்கு கீழேயே அப்படியே இருக்குது. இது எல்லாமே அந்த காலத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான். இந்த லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அவர் வாழ்ந்த காலத்தில் என்னென்ன நூல்கள்லாம் ரிலீஸ் ஆச்சோ அது எல்லாம் இயர் வைஸாக அப்படியே அந்த லிஸ்ட்டில் இருக்குது. இந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் பேரில் ரிலீஸ் பண்ண போட்ட ஸ்டாம்ப்பு, அப்புறம் அந்த போஸ்டல் கார்டு அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கீழே ஒரு ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். இந்த ஃபோட்டோ வந்து அவர் வந்து ட்ரிப்ளிகேன் சென்னையில் இருந்த வீடை வந்து 1993ஆம் ஆண்டு அரசு உடைமையாக்கி அவர் நினைவாக மாற்றினாங்க ஜெயலலிதா பீரியடில் அந்த ஃபோட்டோஸு. இது எல்லாம் அவர் எழுதிய லெட்டர்ஸு, அதுக்கப்புறம் இது எல்லாமே அவர் கைப்பட எழுதின லெட்டர், அவருடைய கையெழுத்து, அதுக்கப்புறம் அவர் யார் யாருக்கெல்லாம் லெட்டர் எழுதினார், அவர் எழுதின அந்த நூல்கள், பாட்டு, அதனுடைய அந்த இது எல்லாமே அவங்க வந்து பெருசாக்கி எல்லாமே ஃபோட்டோவாக மாட்டியிருக்காங்க. வரிசையாக ஃபுல்லாமே அந்த மாதிரி நிறையா இருக்கும். நீங்கள் பொறுமையாக இருந்து வாசிக்கலாம். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாமே இதுக்கு முன்னாடி இவங்க பாரதியார் நினைவாக பண்ண எல்லா ஃபோட்டோவும் இங்கே இருக்குது. அப்புறம் இந்த லெஃப்டில் இங்கே ஒரு சிலை இருக்குல்ல, இந்த இடத்துல தான் வந்து கரெக்டாக பாரதியார் வந்து பிறந்திருக்காரு. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து பிரசவம் பார்த்துருவாங்க. இவர் இந்த ரூமில் இந்த இடத்துல தான் வந்து பிறந்ததுனால இந்த இடத்துல வந்து அவர் நினைவாக வந்து ஒரு சிலையும் வச்சு இது பாரதி பிறந்த இடம் அப்படின்னு இந்த இடத்துல அவர் நினைவாக வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து 7 தலைமுறையாக வந்து பாதுகாக்கப்பட்டு வருது. பாரதியாரோட அம்மா வந்து 1887ஆம் ஆண்டு இறந்து போயிடறாங்க. அவங்க வந்து இறந்து போனதுக்கப்புறம் ஃபுல்லாக இவர் வந்து அவங்க ஆச்சிக்கிட்ட தான் ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக வளர்றாரு. இதுக்கப்புறம் இந்த வீட்டு பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து அவர் நினைவாக கட்டின அடுத்து அவருடைய மணி மண்டபத்துக்கு போய் பார்ப்போம். அதுவும் இந்த எட்டயபுரம் மெயின்லேயே தான் இருக்குது. வாங்க அங்கே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து எட்டயபுரம் மெயின் ரோட்டில் நின்றுட்டுருக்கோம். இதுதான் வந்து பாரதியார் நினைவாக கட்டப்பட்ட மணி மண்டபம். இது வந்து எப்போ கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சுதந்திரம் கிடச்சி ஒரு 2 மாதம் கழித்து இதை வந்து கட்டியிருக்காங்க. 13/10/1947ஆம் ஆண்டு இதை வந்து ராஜாஜி வந்து திறந்து வச்சுருக்காரு. இதுக்குள்ளேயும் அந்த வீட்டில் நீங்கள் என்ன பார்த்தீங்களோ அதே தான் எல்லாமே இருக்குது. அதனால் இதை ஒரு 2 நிமிஷத்தில் ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிருவோம். நான் இதனுடைய லொக்கேஷன் ஃபுல்லாத்தையுமே வந்து கூகுள் மேப் லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கங்க. தேச விடுதலை, தேசிய ஒருமைப்பாடு, பெண் விடுதலை, பொருளாதார விடுதலை, தேசிய நெறி ஆகிய அடிப்படை அம்சங்களை கூர்மையாக கவனித்து அறிந்தவர் பாரதியார். தேச விடுதலை இயக்கம் என்பது பாரதிக்கு ஒரு புண்ணிய திருப்போர்.
வேள்வியில் இதுபோல் வேள்வி ஒன்றுமில்லை என்று கருதி செயலாற்றிய கவிஞர் பாரதியார். தமிழகத்தின் பாரதத்தின் மறுமலர்ச்சிக்காக தவம் கிடந்த கவிஞர் அவர். ஒரு ஜாதி ஒரு உயிர். பாரத நாட்டிலுள்ள 30 கோடி ஜனங்களும் ஒரு ஜாதி. வெறுப்புகள் இருக்கலாம், பிரிவுகள் இருக்கலாகாது. வெவ்வேறு தொழில் புரியலாம். பிறவி மாத்திரத்திலேயே உயர்வு தாழ்வு என்ற எண்ணம் கூடாது. மதபேதங்கள் இருக்கலாம், மத விரோதங்கள் இருத்தலாகாது. இவ்வுணர்வே நமக்கு சுதந்திரமும் அமரத்தன்மையும் கொடுக்கும் என்று பாரத நாட்டின் ஒருமைப்பாடு பற்றி பாரதியார் வற்புறுத்தி கூறியுள்ளார். இதோடு நம்ம இந்த பதிவை முடிச்சுக்கலாம். இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக கேட்டதுக்கு பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. Thanks for வாட்சிங். பாய்.